இது வந்து என்னோடய நார்மல் ஸ்கின்னு. இதில் வந்துட்டு நான் இப்போ புதுசாக யூடியூப்பில் பார்த்து பண்ணது. இதில் எப்படி பாருங்கள், கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது கை. இது ஒன்றுமே போடாமல் ட்ரை பண்ணாதது. ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. இதில் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹனி, பேக்கிங் சோடா, இது ரெண்டும் மட்டும்தான் போட்டிருக்கேன். இது நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபேஸில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா பிரைட்னஸாக இருக்குது. போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணதுனால தான் சொல்கிறேன். Thank you.